வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி தான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் எங்கட தோட்டத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஊசி கணவாயை வச்சு ஊசி கணவா வறுவலும் பச்சை அரிசி சோறும் தான் நாங்கள் இன்றைக்கு உங்களை செய்து காட்ட போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கணவாய் வறுவல் செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு கிலோ கணவாய் எடுத்து வச்சுக்கிறோம். இதை நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இப்படி நல்லா தோல் எல்லாம் உரிச்சு
சின்ன சின்ன கணவாய்
சின்ன ஊசி, இதான் ஊசி கணவாய். இப்படியே நாங்கள் எல்லா கணவாயையும் இப்படியே கழுவி துப்புரவாக்கி எடுப்போம். கணவாயை நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். கழுவி எடுத்த கணவாயோட இதுக்கு அளவாக உப்பை போட்டுக்கொள்வோம். இதோட சேர்த்து மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்வோம். அதோட மஞ்சள் தூள், கறி மிளகாய் தூளும் கொஞ்சம் சேர்த்து கொள்வோம். இதை நல்ல வடிவாக இப்படியே கணவாயில் சேரக்கூடிய மாதிரி கிண்டி விடுவோம். நாங்கள் தேசிக்காய் புளியும் புளிஞ்சு விடுவோம். இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும் இந்த கணவாய். பார்த்தீங்கன்னா கணவாய் வறுவல் செய்கிறதுக்கு கணவாயின் தலை, வெங்காயம், பச்சை மிளகாய், ஊர்கோழி முட்டை தான் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கருவேப்பமில்லை. இது எல்லாத்தையும் நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். இப்படியே சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். இதை கணவாயின் கண்ணை நாங்கள் போடக்கூடாது.
இப்படி சின்ன சின்ன வெட்டி எடுத்தால் தான் நாங்கள் இந்த கணவாய் வறுவலை செய்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கணவாயின் தலையெல்லாம் வெட்டிட்டேன். இனி வெங்காயத்தை இப்படி சின்ன சின்ன வெட்டணும். அப்போ தான் எங்களுக்கு கணவாய் வறுவல் செய்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அதோட நல்ல சுவையாயும் இருக்கும். இப்படியே நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சின்ன சின்ன அரிஞ்செடுப்போம். இப்போ பார்த்தீங்களென்றால் அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் பொரிக்கிறதுக்கு சட்டியை வைப்போம் அடுப்பில். அங்கே சட்டி ஹீட் ஏறட்டும். நாங்கள் பொரிக்கிறதுக்கு இந்த வெங்காயம் கணவாய்க்கு இதுக்கு அளவான உப்பு சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் உப்பு தூள் பாவிக்கையில் உப்பு தண்ணி தான் விட்டுருக்குறோம். சட்டி நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்கு அளவான எண்ணெய் விடுவோம். நாங்கள் வெங்காயத்தை முதல் பொரிச்சு கொள்வோம். வெங்காயம் பொரிச்சு கொண்டு வர்றது கிட்டவா நாங்கள் பச்சை மிளகாயை போட்டு பொரிப்போம். இதோட பச்சை மிளகாயையும் சேர்த்து கொள்வோம். வெங்காயம் பச்சை மிளகாயும் பொரிஞ்சு கொண்டு வர்றது கிட்டவா நாங்கள் கணவாயும் இதோட சேர்த்து பொரிச்சு கொள்வோம். நாங்கள் இதுக்கு கூட எண்ணெய் விட இல்லை, ஏனென்றால் நாங்கள் வறுவல் தானே செய்கிறோம். அதால் நாங்கள் ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதை பிரட்டி இப்படி எடுக்க போகிறோம். இதோட இப்படியே நாங்கள் கணவாயம் சேர்த்து பொரிச்செடுப்போம். எங்களை பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் கணவாய் எல்லாம் நல்லா அப்படி வதங்கி வந்துட்டு இது இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் கணவாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு இதோட கொஞ்சம் மிளகாய் தூளை சேர்த்துக்கொள்வோம். நல்லா கிண்டி விடுவோம்.
இதோட நாங்கள் முட்டையை சேர்த்து கொள்வோம். இப்படியே நல்லா கிண்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த கணவாய் வறுவல் வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே இறக்கி வைப்போம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருண்டு கொண்டு வந்துட்டேனே,
அதுதான்
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த ஈக்கில எடுத்து வச்சுக்கிறேன் என்றால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்ப்போமே. ரெண்டா இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஊற வச்ச கணவாய்க்க கணவாய் வறுவல் செய்தனான் தானே, அதை இதுக்குள்ளே நல்லா அடைஞ்சு விட போகிறேன். கணவாய் கொஞ்சம் சின்ன நல்லபடியாக கொஞ்சம் அடையிறது கஷ்டமாக இருக்குது. பெரிய கணவாய் வேண்டாலும் ஓகே. இப்படி அடைஞ்சு போட்டு இப்படி இந்த ஈக்கிலால் குத்தி விடப்போம். இப்படியே எல்லா கணவாய்க்கும் செய்தெடுப்போம் என்ன எல்லா கணவாயையும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி நல்லா ஹீட் ஏறிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கணவாயை பொரிச்செடுக்கிறதுக்கு அளவான எண்ணெய் விட்டுருக்குறோம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இந்த ஈக்கிலேன்னு குத்தி இருக்கிறோம்னு பார்த்தால் இந்த கணவாய்க்குள்ளே அடைஞ்ச அந்த கணவாய் வறுவல் வந்து வெளியில் வராமல், ஏன்னா சட்டிக்க பொரிக்க வெளியில் வந்துடும் எல்லாம், அதுக்காக தான் இந்த ஈக்கில் குத்தி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரிக்க வச்சுக்கிற கணவாய்க்கு மேலால கடலமா சாதுவாக தூவி விடுவோம். கடலமா ஏன் தூவுறோம்னால் இந்த நாங்கள் பொரிக்க அந்த சட்டியோட ஒட்டுப்படாமல் இருக்கிறது தான் இந்த கடலமா நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம். நாங்கள் இனி இப்படியே பொரிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கணவாய் நல்லா பொரிஞ்சிட்டு இனி நாங்கள் இறக்குவோம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இப்படியே நாங்கள் எல்லா கணவாயையும் பொரிச்செடுப்போம்.
கணவாய் பொரிக்க எங்களுக்கு வெடிக்கும். அதால் நாங்கள் மூடித்தான் பொரிக்கணும். மூடினால் குயிக்காக அவிஞ்சிடும். அதோட நல்லா பொரி வட்டும். அப்படியே மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரிஞ்சிட்டு ஒன்று இருக்கோம், திறந்து பார்ப்போம். நல்லா பொரிஞ்சிட்டேனே, இதை அப்படியே இறக்கி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் தான் பொரிச்சு எடுத்துருக்குறோம். ஏன்னா தம்பி, ஏன்னா நல்லா இருண்டுட்டு அதுதான் லைட்டு பிடிச்சி தான் பொரிச்சு எடுத்தோம் நாங்கள்.
இப்போ லைட்டு பிடிச்ச ஒன்று தான் நாங்கள் இப்போ பொரிச்சு எடுத்து நான் வேணேன்.
அப்போ நாங்கள் இதை பச்சரிசி சோறோட மதியம் வச்ச கறியோட சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கனவா வறுவலெல்லாம் செய்து எடுத்து கொண்டு வந்துட்டோம். இப்போ எங்களுக்கு இருந்துட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கிட்ட தான் வந்து இப்போ லைட்டு போட்டுருக்குறோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி சோறும் மதியம் சமைச்ச கீரையும் நெத்தலி சொதியும் தான் நாங்கள் எடுத்துருக்குறோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. முதல் தனியாக இதை கனவா வறுவல் இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையாக தனியாக சாப்பிடுவோம், உண்மையாக நல்ல சுவையாக இருக்குது. உண்மையாக பச்சை அரிசி சோறோட சாப்பிட தனி சுவையாக இருக்கும் உண்மையிலே. இதுக்கு உண்மையிலே கனவா வர்றது சின்ன கனவா தான் சரி. அப்போ தான் ஒவ்வொன்றை ஒன்றை அடுத்து அடுத்து சாப்பிட்டு கொண்டுருக்கலாம். உண்மையாக சொல்கிறதுக்கு வார்த்தைகளே வருதில்லை, அப்படி ஒரு சுவையாக இருக்குது. நீங்களும் இப்படியான உணவுகளை வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்வோம். பாய்.